sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உருவாகவுள்ள புதிய பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கத்தின் திட்டம். mahinda வின் மகனுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. உயிர்களுடன் விளையாடும் யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுப்பாரா வடமாகாண ஆளுநர்? அதிகார பரவலாக்கல் வடக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளதா? பொங்கி எழுகிறார் சரத் வீரசேகர. யாழ் திரும்பிய 71 வயதுடைய அகதி கைது, ஆத்திரத்தில் எம்.ஏ. சுமந்திரன். இலங்கையில் மீண்டும் பரவும் கொரோனா வைரஸ் தொற்று. பிள்ளையானின் அலுவலகத்துக்குள் அதிரடியாக புகுந்த விசேட அதிரடி படையினர். இலங்கையில் நடந்தது இனப்படுகொலையா? கரி ஆனந்த சங்கரியிடம் கேள்வி.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். உலகளாவிய ரீதியில் உருவாகும் பயங்கரவாத சவால்களை எதிர்கொள்ள புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் அவசியம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தற்காலிக விதிமுறைகளை கொண்ட பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டமன்றை உருவாக்கும் நோக்கிலான யோசனை தொகுப்பொன்று நேற்று அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. தனிநபர் மற்றும் அமைப்புகளின் 240 பேரை கொண்ட குழுவொன்று குறித்த யோசனை தொகுப்பை சமர்ப்பித்தது. இதன்போது புதிய பயங்கரவாத சட்டமன்றை உருவாக்கும் நோக்கில் கடந்த அரசாங்கம் ஆணைக்குழுவை நியமித்த போதிலும் சட்டம் உருவாக்கப்படவில்லை என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தற்போது புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மகன் ஜோசி ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூலை 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படப்பெந்திக்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் பொழுது அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட அரச சட்டத்தரணி உதார கருணாதிலக வழக்கு தொடர்பான ஆவணத்தை நீதிமன்றில் சமர்ப்பித்தார். பிரதிவாதிகள் தரப்பில் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் விசாரணை தயாரிப்புக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சி அறிக்கைகளின் பட்டியலை சமர்ப்பித்ததோடு நியாயமான விசாரணையை உறுதி செய்வதற்காக அரசு தரப்பு அவற்றை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக கோரப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை பிரதிவாதிக்கு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசு தரப்பு சட்டத்தரணிக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.
பலத்த மழை வீழ்ச்சி மற்றும் காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு நாளை முற்பகல் 8 மணி வரை செல்லுபடியாகும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்படுமாறு அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் அதேபோல ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையினரின் பொறுப்பற்ற செயற்பாடு குறித்து அண்மை காலமாக செய்திகள் வெளியாகின. எனினும் அவர்கள் தமது தவறுகளை திருத்தும் வகையில் செயற்படாமல் தொடர்ச்சியாக அதே தவறுகளை இழைத்து பொறுப்பற்ற விதத்தில் செயற்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கல்லுண்டாய் பகுதியில் உள்ள யாழ் மாநகர சபையின் கழிவுகள் சேகரிக்கும் பகுதியில் கழிவுப் பொருட்களுக்கு தொடர்ச்சியாக தீ வைக்கப்பட்டு வருகிறது. வைத்தியசாலையின் கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுகளுக்கு இதன்போது தீ வைப்பதால் அந்த புகை வீதியெங்கும் பரவுவதோடு குடிமனைகளுக்குள்ளும் செல்கிறது. இதனால் வீதியில் செல்வோர், அண்மித்த பகுதிகளில் குடியிருப்போர் அந்த புகையை சுவாசிப்பதால் சுவாசம் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மேலும் கடந்த ஒரு வருடத்துக்குள் இவ்வாறு ஒரு தடவை கழிவுகளை எரியூட்டும் போது அந்த வீதியால் துவிச்சக்கர வண்டியில் சென்ற முதியவர் ஒருவர் மயங்கிய நிலையில் வீதியில் சென்றவர்கள் அவருக்கு முதல் உதவி அளித்த சம்பவம் இடம்பெற்றது. அது மட்டுமின்றி யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் கால்நடைகள் உயிரிழந்து காணப்பட்டாலும் அவற்றை மாநகர சபை விரைந்து அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. அத்துடன் கழிவுப் பொருட்களை கழிவகற்றும் வாகனங்களில் எடுத்துச் செல்லும் போது உரிய விதத்தில் எடுத்துச் செல்லாதால் கழிவுப் பொருட்கள் வீதியில் பரவுகின்ற சம்பவங்கள் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து வடக்கு பகுதி அதிகார பரவலாக்கலூடாக பிரித்து வழங்கப்பட்டுள்ளதா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கில் காணி உரித்து தொடர்பில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீள பெற்றுக் கொள்ளப்பட்டமை தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்தார். காணி உரித்துடையவர்களுக்கு அவற்றை பெற்றுக் கொடுக்கும் நோக்கத்தில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இது புதிய விடயமல்ல. தெற்கிலும் இவ்வாறு வர்த்தமானி வெளியிடப்பட்டு காணி உரித்துகள் வழங்கப்பட்டன. வடக்கில் இயங்கும் பிரிவினைவாதிகள் இனவாதத்தோடு செயற்படுகிறார்கள். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகின்றமை அதிகார பரவலாக்களூடாக வடக்கு பிரித்துக் கொடுக்கப்பட்டுள்ளதா என்கின்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. மேலும் தையிட்டி விகாரையில் இராணுவத்தினர் வழிபாடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ் பிரிவினைவாதிகள் ஓரிருவர் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டமே இதற்கு காரணமாகும். இராணுவத்தினர் தமது மத வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது. அதை உறுதிப்படுத்துவதற்காக நாம் கடந்த காலங்களில் பாதுகாப்பு துறைசார் மேற்பார்வை குழுவின் ஊடாக நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடினோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் தமிழ் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்து நாடு திரும்பிய 71 வயது முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று யாழ் பலாலியில் இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட முதியவர் இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக வாழ்ந்து வந்தார். நாடு திரும்பிய போது நேற்றைய தினம் யாழ்ப்பாண பலாலி விமான நிலையத்தில் வைத்து அவர் கைதானார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முதியவர் இன்று மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இச்சம்பவம் நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் நாட்டுக்கு பயந்து வராமல் இருப்பதற்கு செய்யப்பட்ட ஏற்பாடுகளா என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரான எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பினார். எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கண்டவாறு தன்னுடைய கருத்தை பதிவிட்டார். குறித்த பதிவில் தெரிவிக்கையில், எனது சேவை பெறுநரின் அனுமதியோடு இந்த பதிவை செய்கிறேன். இந்தியாவில் அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்து நேற்று பலாரியை வந்தடைந்த 75 வயது உடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு இன்று குற்றப்புலனாய்வுத்துறையால் மல்லாக நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டார். நாடு திரும்புவதற்கு சர்வதேச சட்டப்படி அவர் ஒரு அகதி என்ற பின்னரும் அவரை பிணையில் விடுவிக்க எதிர்த்த காரணத்தால் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் பயந்து வராமல் செய்வதற்கான ஏற்பாடா இது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மலேசியா மற்றும் இந்தியாவில் பரவி வருகின்ற கொரோனா மாறுபாடு இலங்கையில் பரவி வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்தார். நடத்தப்பட்ட சோதனையின்படி கொரோனா ஒமிக்ரோன் மாறுபாடு இலங்கையில் பரவுவது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜெயமகா குறிப்பிட்டார். கர்ப்பிணி தாய்மார்கள், வயதான பெண்கள் மற்றும் பலவீனமான நோயாளிகள் தங்கள் சுய பாதுகாப்பை கவனித்துக் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அதன்படி அவர்கள் முகமூடி அணிவது, கைகளை கழுவுவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார பழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் பிரதியமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அலுவலகம் விசேட அதிரடிப்படையால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இருந்து வந்த CID-யினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் இன்று இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது அலுவலக கட்டட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரின் காரியாலயத்தில் வைத்து அவரை கைது செய்து பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். கனடாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் அதன் விளைவாக ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்பில் அவர்கள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவார்கள்? குறிப்பாக கனடாவில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்றால் அந்த அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதையும் இனப்படுகொலை என்றா வகைப்படுத்துவீர்கள் என கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரியிடம் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கேள்வி எழுப்பினார். குறித்த விடயம் தொடர்பில் விஜயதாச ராஜபக்ஷவால் கரி ஆனந்த சங்கரிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கையில் சுபீட்சத்தையும் புரிந்துணர்வையும் கட்டியெழுப்பும் நோக்கத்துடன் உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். கனடாவின் அரசியலில் உச்சத்தை எட்டியிருக்கும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இலங்கையில் சகல சமூகங்களினதும் மதிப்பை பெற்ற தமிழ் அரசியல்வாதியான வி. ஆனந்த சங்கரியின் மகனான உங்களது அமைச்சு நியமனம் குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறேன். அண்மைய காலங்களில் வெளியிடப்பட்ட சில கருத்துக்கள் மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஒரு முன்னுதாரணமாக காண்பிக்கும் வகையிலான செயற்பாடுகள் தொடர்பில் மிகுந்த அதிருப்தி அடைகிறேன். தமிழீழ விடுதலை புலிகளால் சுமார் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதோடு அவர்களில் சுமார் 27,000க்கும் மேற்பட்டோர் இராணுவத்தினர். அது மட்டுமன்றி முக்கிய தமிழ் அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள், புத்திஜீவிகள் என பலரும் கொல்லப்பட்டனர். பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் கனடாவில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின், உயிரிழப்புகள் தொடர்பில் கனடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா? இல்லையென்றால் இலங்கை மீது அதனை ஒத்த வகையில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு தீவிர கரிசனைக்குரியதாகும். தற்போது இலங்கைக்கு தூர நோக்கு சிந்தனையும் கருணையும் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் சில புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் சில வெளிநாட்டு தரப்புகளின் சந்தர்ப்பவாத அரசியல் செயற்பாடுகள் உள்நாட்டு நிலவரத்தை மேலும் மோசமாக்குகிறது. கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் ஆகியோர் இந்த துருவமயமாக்கலுக்கு பங்களிப்பு செய்துள்ளனர். அதற்கு காரணம் தமிழ் சமூகத்தின் மீதான அக்கறை அல்ல, மாறாக அரசியல் ரீதியான நோக்கங்களும் தேர்தல் அடைப்புகளுமே அதற்கு காரணம் என அவர் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.